இன்றைக்கும் ரஃபாவுல பாரிய தாக்குதல்களை அங்கிருக்கக்கூடிய கஸ்ஸாம் பிரிகேடும் மற்ற சகோதர இயக்கங்களும் சேர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றன என்கிற செய்திகள், வீடியோக்கள் இன்றைக்கு வெளியாகி கொண்டிருக்கிறது. குறிப்பாக இன்றைய தினம் அங்கிருக்கக்கூடிய பாலஸ் குழுக்கள் எப்படி தாக்குதல்களை எல்லாம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை பற்றி வார் கண்காணிப்பு அமைப்பாக இருக்கக்கூடிய I S W, C T P ஆகிய அமைப்புகள் பேசுகிற நேரத்தில் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, பாலஸ்தீன ஆயுத குழுக்கள் ஒன்றிணைந்து நெட்வொர்க்காக செயல்படுகிறார்கள். அதிலும் குறிப்பாக இஸ்ரேலிய படைகளுக்கு எதிராக தாக்குதல்களை ஒன்றிணைந்து நடத்துகிறார்கள். மூன்று தனித்தனி குழுக்களைச் சேர்ந்த போராளிகள் மொத்தமாக இஸ்ரேலை வாட்டி வதக்கி கொண்டிருக்கிறார்கள், கடுமையான தாக்குதல்களை நடத்துகிறார்கள் என்று சொல்லி இருக்கிற அதே நேரம் தெற்கு கான் யூனுஸ் பகுதிகளில் ஹமாஸ், பலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிஹாத் மூவ்மெண்டினுடைய அல் குதுஸ் பிரிகேட், அதே போன்று முஜாஹிதீன் பிரிகேட்ஸ் ஆகிய மூன்று குழுக்களும் அந்த பகுதிகளிலும் இணைந்து பாரிய தாக்குதல்களை நடத்துகிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் அல் அக்ஸா தியாகிகள் படையணி இன்றைக்கு பாரிய அளவிலான மோட்டார் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். அஸ்-ஜன்னா என்கிற பகுதிகளில் தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு என்று சொல்லப்படுகிறது. இந்த அல் அக்ஸா தியாகிகள் படைப்பிரிவை பொறுத்தவரையில் இது ஃபதாஹ் அமைப்பினுடைய யாசர் அரஃபாத் உருவாக்கி இப்ப மஹமூத் அப்பாஸ் இருக்கிறாரா இல்லையா, அவர்களுடைய படை இது. அவங்களுடைய படைன்னா அவங்க நல்லா புரிஞ்சுக்கிறீங்க, வெஸ்ட் பேங்க்ல அவங்களோட இருந்தவங்க தான் இப்ப தேசிய பாதுகாப்பு படை என்று சொல்லி வெஸ்ட் பேங்க் போர்சஸாக மாறி இருக்கிறாங்க. அரசாங்கத்தில் போர்சஸ் இருக்கிறாங்க. இவங்க யாருன்னா ஃபத்தாஹினுடைய அமைப்பு தான் காசாவுக்குள்ள இருக்கக்கூடிய அமைப்பு. இவங்க இஸ்ரேலுக்கு எதிராக ஹமாஸ் மாதிரி போராடுவாங்க. அவங்க இவங்களை கட்டுப்படுறாங்களா இல்லையான்னு தெரியும். ஆனா ஃபத்தாஹினுடைய யாசர் அரபாத் காலத்திலிருந்து இருக்கக்கூடியவங்க இப்ப யாருக்கு கீழே செயல்படுறாங்கன்னா மொத்தமாக யஹ்யா சின்வாருக்கு கீழே தான் கமாண்டிங் ஆர்டர் எல்லாம் எடுத்துக்கொண்டு அட்டாக் பண்ணி கொண்டிருக்கிறாங்க என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. அபு ஒபைதா ஒரு மீடியா ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்கிறார். நமக்கு தெரியும் கஸ்ஸாம் பிரிகேடினுடைய மீடியா ஸ்போக் பர்சன் தான் அபு உபைதா. இவர் தொடர்ந்து இப்ப அடிக்கடி கருத்துக்களை வெளியிடுகிறார். இன்றைக்கு அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு கருத்து, ஹமாஸ் யாருங்கிறத இந்த ஹமாஸ பயங்கரவாதியாக சித்தரிக்கிறாங்கல்ல அவர்களுக்கு புரியும் விதமாக பச்சை பிள்ளைக்கு பாடம் நடத்துற மாதிரி ஒரு செய்தி இன்றைக்கு அவர் வெளியிட்டிருக்கிறார். அது என்ன செய்தி என்று சொன்னால், இன்றைய தினம் ஒரு புகைப்படத்தையும் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். An unfortunate incident என்று சொல்லி இந்த புகைப்படத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. இது இஸ்ரேலை சேர்ந்த ஒரு பணைய கைதி. இந்த பணைய கைதி என்ன செய்யப்பட்டிருக்காருன்னா சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறாரு. யாரால சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காருன்னா கஸ்ஸாம் பிரிகேடை சேர்ந்த ஒரு ராணுவ வீரரால் தான் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காரு. அதையெல்லாம் பொய்க்கு அவங்க இஸ்ரேல் தான் கொண்டுச்சுன்னு சொல்லல. எவ்வளவு சும்மா யோசிச்சு பாருங்க. அவங்க நினைச்சிருந்தா இஸ்ரேல் நீ உங்களுடைய குண்டு தாக்குதல் உங்கள ஒரு ஆள் செத்து போயிட்டாரு அப்படி சொல்லியிருக்கலாமா இல்லையா? அப்படி சொல்லல. இங்க கவனிக்க வேண்டிய விஷயமே அதுதான். நெருப்பு குண்டத்துக்கு முன்னால் நின்று கொண்டு பாரிய யுத்த களத்தில் நின்று கொண்டு கூட அவர்கள் பொய்யை திட்டமிட முனையவில்லை, பொய் சொல்லி தப்பிக்க முனையவில்லை. இன்னும் சொல்ல போனா யுத்த களத்தில் அப்படி சொன்னா கூட நம்ம குற்றம்னு சொல்ல முடியாது. அப்படியெல்லாம் இருக்கிற நேரத்தில் அவங்களோட நேர்மை எங்க நிக்குது தெரியுமா? எங்கால தான் கொன்னாரு, ஏன் கொண்டாரு தெரியுமா என்று சொல்லி அதை கண்டிக்கிறார்கள். என்ன சொல்றாருன்னா, ரெண்டு சம்பவம் இது மாதிரி நடந்திருக்குது. இந்த அக்டோபர் செவன்த்ல இருந்து இதுவரைக்கும் ரெண்டு சம்பவம் நடந்திருக்கிறது. இது ரெண்டாவது சம்பவம். இதற்கு பிறகு எங்கள் சட்டங்களை, ராணுவ ரீதியிலான சட்டங்களை ரொம்ப கடுமையாக்குறோம் அப்படின்னு சொல்லி இருக்கிறார். ஏன் சொல்றாருன்னு கேட்டா, அதாவது இன்றைக்கு அபூ உபைதாவுடைய அறிக்கையில சொல்றாரு, இஸ்ரேலிய பணைய கைதிகளை பாதுகாத்துக் கொண்டிருந்த கஸ்ஸாம் பிரிகேடை சேர்ந்த ஒரு ராணுவ வீரருடைய குடும்பத்தை சேர்ந்த குழந்தைகள் கொல்லப்பட்ட செய்தி அவருக்கு தெரிய வந்ததோட, என் புள்ளையை இத்தனை பேரை கொல்றான், என் புள்ளை இவ்வளவு பாசமான புள்ளையும் கொண்டுட்டாங்க இஸ்ரேல் ராணுவம் என்கிற விரக் விரக்தியில என்ன பண்றாருன்னு கேட்டா, இந்த பணைய கைதியை கொன்னுட்டாரு. அவருக்கு வந்த என்ன விரக்திக்கு ஒரு நியாயம் இருக்கிறது. என்ன நியாயம்னா, அவ்வளோ பேரை கொல்ற, நாற்பதாயிரம் பேரை கொன்றிருக்கான், பதினாறாயிரத்துக்கு மேற்பட்ட குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கிறது. அந்த சோல்ஜருக்கு என்ன செய்தி வருதுன்னு சொன்னா, தன்னுடைய பிள்ளையையும் கொண்டுட்டதாக செய்தி வருகிறது. அதை தாங்க முடியாம வந்த விரக்தி கோபத்தில் உச்சத்தில் என்ன செய்யறாருன்னா, தான் பாதுகாப்பாக வைத்துக் கொண்டிருந்த ஒரு இஸ்ரேலிய பணைய கைதியை சுட்டு கொண்டிருக்கிறார். அதை சொல்லுகிற அபு உபைதா என்ன சொல்றாருன்னு கேட்டா, இதற்கு காரணம் இஸ்ரேல் தான். நீங்க தொடர்ந்து இந்த மாதிரி அநியாயம் செய்யக்கல, நாங்களும் உங்க பணைய கைதிகளை பாதுகாத்து கொண்டு உங்களோட யுத்தமும் பண்ணி கொண்டிருக்கும் போது இந்த மாதிரி பாதுகாப்புக்கு வச்சவங்க விரக்தி அடைந்து செயல்படுறாங்கன்னா அது அவங்களோட குற்றம் மட்டுமில்லை, நீங்க இவ்வளவு அநியாயம் செய்யறதுனால தான் அந்த விரக்தியை வருகுது என்று அவர் சொல்லுகிறார். சொல்லிட்டு அதுக்கு அடுத்ததாக என்ன சொல்றாருங்கிறத பாருங்க. நாங்கள் எங்கள் ராணுவத்திற்கு கொடுத்திருக்கக்கூடிய டிசிப்ளின் ஒழுக்க கோவைக்கு மாற்றமாக பழிவாங்குகிற வகையில் அவர் செயல்பட்டிருக்கிறார், இது குற்றம் என்று சொல்லிட்டு தொடர்ந்து சொல்றாரு, கைதிகளை கையாளுகிற விவகாரத்தில் எங்களுடைய நெறிமுறைகள் மட்டுமல்ல, எங்களுடைய கஸ்ஸாம் பிரிகேடுக்கு ஒரு டிசிப்ளின் நெறிமுறை இருக்கிறது, அந்த நெறிமுறை மட்டுமல்ல, இஸ்லாத்தினுடைய போதனைகளை இவர் பின்பற்றவில்லை, எங்களுடைய சோல்ஜர் இஸ்லாத்தினுடைய போதனைகளை பின்பற்றவில்லை என்பதை நாங்கள் இந்த இடத்தில் சொல்லி அவரை கண்டிக்கிறோம். இதுக்கு தான் நான் பலமுறை சொல்லி வந்தேன். சில நிறைய சகோதரர்கள் ஏன் இவ்வளவு பிள்ளைகளை கொல்றானே, கஸ்ஸாம் பிரிகேடு நினைச்சா இஸ்ரேலுடைய பொதுமக்கள் மேலேயும் அட்டாக் பண்ணலாம் தானே என்றெல்லாம் கேட்கிறீங்களே, தலைகீழானாலும் செய்ய மாட்டாங்க. அதுதான் உலகம் முழுவதும் எத்தனையோ தீவிரவாத அமைப்புகள் விரல் நீட்டப்படும் போது ஹமாஸ் மேல தீவிரவாத பேனர் குத்த முடியாம இருக்கிறதுக்கான காரணம் அதுதான். நம்ம நாட்டில் இருந்து பல நாடுகள், அமெரிக்கா, பிரித்தானியா, இந்த ஜெர்மன் உள்ளிட்ட ஒரு சில நாடுகளை தவிர யாருமே அவங்கள தீவிரவாத பட்டியலில் சேர்க்கலை. ஏன் சேர்க்கலைன்னா, அநியாயமாக எந்த தாக்குதலையுமே அவங்க நடத்துவதில்லை. வெளிநாடுகளுக்குள்ள புகுந்து தாக்க மாட்டாங்க. பிள்ளைகள், குழந்தைகள், பெண்கள் இந்த மாதிரி ஆக்களை தாக்க மாட்டாங்க. அக்டோபர் செவன்த்ல கூட எப்படியாவது இவங்க மேல கெட்ட எண்ணத்தை உண்டாக்கிறணும்னு நியூயார்க் டைம்ஸ் எவ்வளவு பாடுபட்டான். அதெல்லாம் ஒட்டச்சி வீசுகிற செய்தி இது. அல்லாஹ்வோட உதவியில ரியல் ஹீரோக்கள் என்கிற விதமாக அவர்களுடைய நடத்தை காட்டுகிறது. அவர் சொல்றாரு, இஸ்லாத்தினுடைய போதனைகள் ஒரு பணைய கைதியை எப்படி வைக்க வேண்டுமோ அதற்கு மாற்றமாக எங்களுடைய சோல்ஜர் செயல்பட்டிருக்கிறார், எங்களுடைய ஒழுக்க கோவைக்கு மாற்றமாக அவர் செயல்பட்டிருக்கிறார். இந்த மாதிரியான சம்பவம் இதுவரைக்கும் ரெண்டு சம்பவங்கள் நடந்திருக்கிறது. எனவே நாங்கள் எங்களுடைய விதிமுறைகளை இன்னும் கடினமாக்குகிறோம், எங்கள் சோல்ஜர்களுக்கு நாங்கள் சட்டத்தை அதிகரிக்கிறோம், மனிதாபிமான விதிமுறைகளையும் மீறி எங்களுடைய மக்களுக்கு எதிரான மிருகத்தனமான இனப்படுகொலையை நீங்க நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறீங்க. அதன் விளைவாகத்தான் இந்த கைதி தாங்க முடியாத நிலையில இப்படியான ஒரு நிலையை எடுத்திருக்கிறார். ஆனாலும் அது பிழைங்கிறார். இந்த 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 சம்பவத்துக்கு நியாயம் இதுதான். ஆனா அந்த நியாயத்தை நாங்க ஏத்துக்கிற மாட்டோம். பணைய கைதியாக அவங்க இருக்கும்போது நீங்க எப்படி இஸ்லாத்துல போதனையை மீறி கொள்ளுவீங்க அப்படின்னு சொல்லி தந்த பிள்ளை கொல்லப்பட்ட விரக்தியில் அவர் கொண்டிருந்தாலும் அதை கண்டித்திருக்கிறார். எவ்வளவு ஒரு அந்த இஸ்லாமிய வரம்புக்குள்ள யுத்த தர்மத்தை பேணி பணைய கைதியையும் பாதுகாக்கணும் நினைச்சிருந்தா நீங்கள் போட்ட குண்டிலே ஒருவர் செத்து விட்டார், நீங்கள் தாக்கியது எங்கள் சோல்ஜரை அல்ல உங்களுடைய ஆளைத்தான் என்று திசை திருப்பிட்டு போய்கிட்டே இருக்கலாம். இதெல்லாம் இஸ்ரேல்காரன் பார்க்க போறானா? எந்த மீடியாவாவது பார்க்க போகுதா? அல்லாஹ் பார்க்கறான். அந்த பயத்தில் அவங்க செயல்பட்டிருக்காங்கிறது உண்மையிலே நெகிழ்வுக்குரியது, பாராட்டுக்குரியது, கண்ணியத்துக்குரியது, கௌரவப்படுத்தப்பட வேண்டியது என்பதை இன்றைக்கு நாம் புரிந்து கொள்ள முடியும். இப்படியான நிலையில் தான் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, இஸ்ரேலுடைய ராணுவ நடவடிக்கைகளால் ஹமாஸை அழிக்க முடியாது என்று இன்றைக்கு அமெரிக்க அதிகாரிகள் தெரிவித்திருப்பதாக அல் ஜசீரா ஒரு முக்கிய செய்தியை வெளியிட்டிருக்கிறது. காசாவுல பத்து மாதத்துக்கு மேலாக பதினோராவது மாதமாக இந்த யுத்தம் நடைபெற்று வருகிறது. இந்த மாதிரியான நேரத்தில் இஸ்ரேலுடைய ராணுவம் ஹமாஸை பலவீனப்படுத்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. நியூயார்க் டைம்ஸ் தான் இந்த செய்தியை கோடிட்டு காட்டியிருக்கிறாங்க. அவங்க சொன்னதையே நான் சொல்றேன். ஹமாஸை பத்து மாத கால யுத்தத்தில் இஸ்ரேல் பலவீனப்படுத்தி இருக்கிறது, ஆனால் ஹமாஸை தோல்வி அடைய செய்ய முடியாது, ஹமாஸை மொத்தமாக அழிக்க முடியாது என்று சொல்லி அமெரிக்க அதிகாரிகள் சொல்வதாக, குறிப்பாக மத்திய கிழக்கில் பணியாற்றிய முன்னாள் சிஐஏயினுடைய அதிகாரி ரால்ஃப் கோஃப் என்கிறவர் சொல்லி இருக்கிறார் என்று சொல்லி இன்றைக்கு நியூயார்க் டைம்ஸ் சொல்லி இருக்கிறது. நியூயார்க் டைம்ஸ் உடைய கருத்தை தான் அல் ஜசீராவும் கோடிட்டு காட்டிருக்கிறாங்க. அதை நம்ம எடுத்து சொல்லியிருக்கிறோமே தவிர இது நம்ம கருத்து கிடையாதுங்கிறதையும் புரிந்து கொள்ளுங்கள். அதே நேரத்தில் இன்றைக்கு இஸ்ரேலுடைய முன்னாள் ராணுவ ஜெனரலாக செயல்பட்ட ஜெனரல் இஸ்டாக் பிரிக் அவங்க சொல்லும் போது என்ன சொல்றாருன்னு கேட்டா, இஸ்ரேலை வந்து நெத்தன்யாகு நாசமாக்கி விட்டார். பிரதமர் நெத்தன்யாகு தன்னுடைய சொந்த நலன்களுக்காக காசா யுத்தம் குறித்து பொதுமக்களை வேண்டும் என்றே தவறாக வழிநடத்தி வருகிறாரு என்று சொல்லிட்டு அவர் என்ன சொன்ன மாரியு செய்தித்தாளுக்கு கொடுத்திருக்கிற பேட்டியில் அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, யுத்தத்தின் போது இஸ்ரேலுடைய ராணுவத்தால் ஹமாஸை மொத்தமாக அழிக்க முடியாது என்பது நெத்தன்யாகுக்கே திட்ட தெளிவாக தெரியும். இதை யுத்தத்தினால் அவங்களை ஒன்றும் செய்ய முடியாது. ஆனாலும் நெத்தன்யாகு நாங்கள் முழு வெற்றி அடைவோம், ஹமாஸ் அழிச்சே தீர்வோம் என்று பொய்யாக மக்களை மேலும் மேலும் ஏமாற்றுகிறார். ராணுவத்தை கொண்டு போய் படுகொலியில தள்ளி ராணுவத்தையும் உயிரிழக்க செய்கிறார். இதனால் அவருடைய ஆட்சியை கொஞ்ச நாளைக்கு ஓட்டிக்கிட்டு போகலாம்னு அவர் நினைக்கிறாரு. மக்களுடைய வாழ்க்கையோ அல்லது அரசாங்கத்தினுடைய பாதுகாப்போ நெத்தன்யாகுக்கு முக்கியமல்ல, அவருடைய ஆட்சி மட்டும்தான் அவர்களுக்கு அவருக்கு முக்கியமாக இருக்கிறது. அவர் இதற்காக எவ்வளவு விலை கொடுக்கவும் தயாராக இருக்கிறார் என்று பகிரங்க குற்றச்சாட்டை அவர் சொல்லிவிட்டு என்ன சொல்றாருன்னு கேட்டா, கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக பத்து மாசத்துக்கு மேலாக இந்த யுத்தம் நடந்து வருகிறது. இந்த யுத்தத்தினால் உலகத்தில் இருந்த மரியாதை மானம் எல்லாத்தையுமே நம்ம நாடு இழந்துட்டு தனிமைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஐரோப்பாவிலிருந்து நம்முடைய நண்பர்களே பல நாடுகள் இன்றைக்கு காசாவுக்கு ஆதரவாக திரண்டிருக்கிறது என்கிற செய்திகளையும் அவர் சுட்டி காட்டியிருக்கிறார். அதே நேரத்தில் இன்றைக்கு ஹிஸ்புல்லாக்கள் சரமாரியான தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இஸ்ரேலுடைய பைத் ஹெலேல் பகுதிகளில் ஹிஸ்புல்லா ராக்கெட் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட பதினோரு கத்யுக்ஷா வகையான ராக்கெட் தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. புதன்கிழமை லெபனானுடைய பிளீடா நகரத்தின் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு பதிலடியாக இன்றைக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு கேட்டா பாரிய தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய வைநாட் நியூஸ், அதாவது எடியோத் அஹ்ரனோத் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகள் என்ன சொல்றாங்கன்னா, பைத் ஹெலால் பகுதிகளிலையும் கிரியாத் ஷமோனா ஆகிய பகுதிகளிலையும் இன்றைக்கு பாரிய ஏவுகணை தாக்குதல்களை லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாக்கள் நடத்தி வருகிறார்கள். அதிலும் குறிப்பாக ஒரு கட்டத்தில் பத்துக்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகளும், இரண்டாம் கட்டத்தில் இருபத்தி ஐந்து ராக்கெட்டுகளும், அதே போல ட்ரோன் தாக்குதல்களும் இன்றைக்கு நடத்தப்பட்டிருக்கிறது. சற்று முன்னால் வெளிவந்திருக்கக்கூடிய இன்னும் ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சர் யோ கேலண்ட் பதினெட்டு கப்பல்களுக்கு தடை விதித்திருக்கிறார். கப்பல்னா டேங்கர்கள் என்று சொல்லுவாங்க, அதுக்கு பெட்ரோல் எண்ணெய்களை ஏற்றிக்கொண்டு செல்லக்கூடிய டேங்கர்கள். இந்த பதினெட்டுமே உண்மையிலேயே ஐஆர்ஜிசிக்கு சொந்தமானவைகள். ஐஆர்ஜிசியினுடைய பேர்ல தான் இருக்குது. அதாவது ஈரானுடைய பாதுகாப்பு படைப்பிரிவில் முக்கியமான படைப்பிரிவாக இருக்கிறாங்க ஐஆர்ஜிசி, அவங்களுடைய பேர்ல இருக்குது. இந்த பதினெட்டு கப்பல்களுக்கு நாங்கள் தடை விதிக்கிறோம்னு சொல்லி இஸ்ரேல் தடை விதிச்சிருக்கிறாங்க. அவங்க தடை விதிச்சதுனால இவங்களுக்கு எதுவும் நடக்க போறது இல்லை. ஆனா வெளிநாடுகளுக்கு போகும்போது சில நாடுகள் எங்க போர்ட்ல வந்து நீங்க வரக்கூடாது என்று தடை விதிப்பதற்கு இஸ்ரேலுக்கு ஆதரவான நாடுகள் செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எதுக்கு இவங்க சொல்லியிருக்கிறாங்கன்னா, அந்த பதினெட்டு கப்பல்களும் ஐஆர்ஜிசியோட பேர்ல இருந்தாலும் உண்மையிலேயே இது ஹிஸ்புல்லாக்களுக்கும் அதே மாதிரி ஹூதிகளுக்கும் பிசினஸ் பண்ணுகிற கப்பல் என்று சொல்லி இருக்கிறாரு. இது உண்மையா பொய்யா என்று சொல்லி ஹிஸ்புல்லாக்களோ ஹூதிகளோ சொல்லல. ஆனா அவங்க அப்படி செய்வாங்கங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. அவங்க பிசினஸ் பண்ணத்தானே செய்வாங்க. என் யாராக இருந்தாலும் இப்படி கப்பல்களை கொண்டு வியாபாரம் ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு வருமானம் வர்றதுக்காக அந்த வேலையை செய்வாங்க. ஏற்கனவே பல குழுக்களும் இப்படி செய்திருக்கிறார்கள் என்கிற வரலாறுகளும் உலகத்திலே பதிவு செய்யப்பட்டும் இருக்கின்றன. அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா இந்த பதினெட்டும் ஹிஸ்புல்லாக்களுக்கோ ஹூதிகளுக்கோ சம்பந்தப்பட்டவையா என்பதை யாரும் இதுவரைக்கும் வெளிப்படையாக சொல்லவில்லை. இஸ்ரேல் சொல்லியிருக்கிறாங்க பதினெட்டு கப்பல்களுக்கு தடை விதித்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது.